முதலாவதாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த அடிமை பெண். இந்த படத்தை இயக்கியவர் கே சங்கர். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அப்பா மகனாக நடித்திருப்பார்கள். செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருவரும் அக்கா தங்கையாக நடித்திருப்பார்கள். இரண்டாவதாக நடிகர் சூர்யா அவர்கள் நடித்த பேரழகன். இந்த படம் இரண்டாயிரத்தி நாலாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் சசிசங்கர் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் சூர்யா அவர்கள் இரண்டு வேடத்தில் நடித்திருப்பார்கள். ஜோதிகா அவர்களும் இரண்டு வேடத்தில் நடித்திருப்பார்கள். இருவரும் மாறுபட்ட தோற்றத்தில் நடித்திருப்பார்கள். மூன்றாவதாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த கலையரசி. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்திலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடிகை பானுமதி அவர்களும் இணைந்து நடித்திருப்பார்கள். இந்த படத்திலும் ஒரு மாறுபட்ட தோற்றத்தில் எம்ஜிஆரும் பானுமதியும் நடித்திருப்பார்கள். நான்காவதாக நடிகர் சத்யராஜ் அவர்கள் நடித்த மந்திர புன்னகை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாம் வருடம் இந்த படம் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் தமிழரசன். இந்த படத்தில் நடிகர் சத்யராஜ் அவர்கள் ஒரு மாறுபட்ட தோற்றத்தில் நடித்திருப்பார்கள். நதியா அவர்களும் ஒரு மாறுபட்ட தோற்றத்தில் நடித்திருப்பார்கள். சத்யராஜ், நதியா இரண்டு வேடங்களில். ஐந்தாவதாக நடிகர் பிரசாந்த் அவர்கள் நடித்த ஜீன்ஸ். இந்த படத்தை இயக்கியவர் சங்கர். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் நடிகர் பிரசாந்த் அவர்கள் இரண்டு வேடத்தில் நடித்திருப்பார்கள் அண்ணன் தம்பியாக. நடிகர் நாசர் அவர்களும் அண்ணன் தம்பியாக நடித்திருப்பார்கள். ஐஸ்வர்யா அவர்களும் இரண்டு வேடத்தில் நடித்திருப்பார்கள். கேமரா டிடி முறையில் நடித்திருப்பார்கள். போன்ற படங்களில் ஐந்து படங்கள். இந்த ஐந்து படங்களிலும் கதாநாயகனும் கதாநாயகியும் இரண்டு வேடங்களில் நடித்த படங்கள் மொத்தம் ஐந்து படங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்டோட கண்டென்ட்டில் பார்க்கலாம். பாய்.